காலையில் வந்து வெளிக்கெடுத்து வந்து போனது போய்த்து வந்து யாராச்சும் உதவிகள் தேவைப்பட்டால் வந்து கொடுக்கலாம்னு சொல்லி மொத்தம் வந்து பதினாறு பார்சல் வந்து என்னட்ட வந்து இருந்தது. இரண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா பெறுமதியான பதினாறு பார்சல் வந்து இருந்தது. கிட்டத்தட்ட மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட இடங்கள் எனக்கு தெரிஞ்ச இடங்கள்ல வந்து விசாரித்து பார்த்தேன்னா, நானும் வந்து நேரில் போய் பார்த்தேன்னா என்னால் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ண இல்லாமல் இருக்குது யாருக்கு உண்மையிலே இந்த உதவியை வந்து கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லி. அப்படி இந்த வீடியோ பார்க்குறாக்கள் யாராச்சும் உங்களுக்கு தெரிஞ்சு உண்மையிலே கஷ்டப்பட்டாக்கள் யாராச்சும் இருந்து இவங்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லி நீங்கள் வந்து விரும்பினா உங்களோட விருப்பு வெறுப்பற்று யாராச்சும் வந்து பொது நலமா வந்து யோசிச்சு கட்டாயம் இவங்களுக்கு உதவி செய்யணும், உண்மையிலே கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி நினைச்சிங்கன்னு சொல்லி சொன்னா பதினாறு பார்சல் கைவசம் இருக்குது. அது வந்து உண்மையிலே தேவைப்படுறவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்றதுக்காக வந்து நான் ட்ரை பண்ணி கொண்டிருக்கேன். இடம் வந்து அம்பாறையா இருக்கட்டும் மட்டக்களப்பா இருக்கட்டும் எனக்கு பிரச்சனை இல்லை, நான் கொண்டு போய் கொடுப்பேன். அப்படி பார்க்குறாக்கள் யாருக்காச்சும் வந்து அப்படி தெரிஞ்சவங்க யாராச்சும் இருந்துச்சுன்னு சொல்லி, அதாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு பதினாறு பேரோ ஒரு பத்து பேரோ கொடுக்கக்கூடிய மாதிரி இருந்தால் என்ன வந்து கண்டெக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு கூட இருக்கட்டும், நான் வந்து டிரெக்டாக வந்து வந்து நம்ம வந்து டிவைட் பண்ணி கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். பார்க்குறவங்க கட்டாயம் வந்து லைக் பண்ணுங்க. அப்படின்னு சொன்னால் என்னோட whatsapp number வந்து இதில் whatsapp நம்பரை கொடுக்கறேன். அதுக்கு வந்து ஒரு மெசேஜ் ஒன்று போட்டுச்சிங்கன்னா கண்டெக்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும்.